ஆண்டவரும் அருமைரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என்னுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட எல்லாம் முடிந்ததென்று நினைக்கிறீர்களா என்று நம்முடைய ஆண்டவர் நம்மளை பார்த்து ஒரு கேள்வியை முன்வைக்கிறார். நம்முடைய ஆண்டவரை குறித்து நன்றாக அறிந்து கொள்ள வேண்டும். நம்ம தான் எல்லாமே முடிஞ்சிருச்சு, இனிமே என்ன என் வாழ்க்கையில் என்ன இருக்குது என்று சொல்லி நினைப்போம். நம்முடைய ஆண்டவர் முடிந்ததில் ஒரு துவக்கத்தை உண்டு பண்ணுகிற தேவன் என்பதை நாம் புரிந்திருக்க வேண்டும். நன்றாய் விளங்கிக் கொள்ளுங்கள். லூக்கா 7ஆம் அதிகாரம் 11, 12 வசனத்தில் ஒரு சம்பவத்தை குறித்து பார்க்க முடிகிறது. அவர் நாயின் என்கிறதன ஊருக்கு போகையில் அவரோடு கூட சீசர்களும் திரளான ஜனங்களும் இயேசுவுக்கு பின்னாக சென்றார்கள். அந்த கிராமத்திற்கு போகும்பொழுது ஒரு சம்பவம் நடக்கிறது. அந்த ஊருக்கு வாசலுக்கு போகும் பொழுது திரளான ஜனங்கள் என்ன செய்கிறார்கள்? ஒரு வாலிபனை, மரித்து போன வாலிபனை பாடையில் தூக்கி கொண்டு வருகிறார்கள். அந்த தாய்க்கு இவன் ஒரே ஒரு மகன். இவர் கைம்பெண்ணால் என்ன செய்கிறார்? இருக்கிறார். வேறு துணையே இல்லை. அதை சுற்றிலும் ஜனங்களெல்லாம் திரளான ஜனங்கள் பேசுகிற ஒரே ஒரு வார்த்தை, என்ன நடந்தது? இப்படிப்பட்ட காரியம் நடந்துருச்சு, இனிமேல் இவளுக்கு யார் துணையா இருக்கிறா, இனிமேல் இவளுக்கு என்ன நடக்க போகுதுன்னு ஒரே சத்தம், எதிர்மறையான சத்தம், அழுகையின் ஓலம், அழுகையின் சத்தம் என்ன செய்கிறது? சுற்றிலும் கேட்டுக்கொண்டிருக்கிறது. அந்த பெண்மணியை பார்த்து தான் இயேசு சொன்ன ஒரு வார்த்தை, அவள் மேல் மனதுருகி திடன் கொள் என்று சொல்லி ஆண்டவர் பேசி, அழாதே என்று சொல்லி ஆண்டவர் பேசி, எல்லாம் முடிந்ததுன்னு சொல்லி அழுது கொண்டிருக்கிறாயா? இல்லை மகளே, இல்லை மகளே, நான் இருக்கிறேன் என்று சொல்லி அவளை பார்த்து தைரியப்படுத்தி திடப்படுத்தி ஆண்டவர் அவளுக்கு ஒரு அற்புதத்தை கர்த்தர் செய்ததை பார்க்க முடிகிறது. இதே போல ஏதோ ஒரு காரியத்தை நிமித்தம் நீங்கள் இழப்பின் மத்தியில் இருந்து கொண்டிருக்கிறீர்கள். ஏதோ ஒரு காரியங்கள் வியாதி நிமித்தம் அநேகர் புலம்பிக் கொண்டிருக்கிறீர்கள். இந்த வியாதி எனக்கு என்ன எப்படியே வந்தது, இந்த வியாதியிலே என் வாழ்க்கை முடிந்து போய்விடுமோ, அவ்வளவுதானோ என் வாழ்க்கை என்று சொல்லி வியாதியின் நிமித்தம் அழுகை. அது மாத்திரமல்ல, கடன் சுமை நிமித்தம் அழுகை. இன்றைக்கு எத்தனையோ நியூஸ் பேப்பரில் நம்ம பார்க்கிறோம், செய்தித்தாளில் பார்க்கிறோம், கடன் நிமித்தமாய் பிள்ளைகளையும் என்ன செய்தது என்று சொன்னால் கழுத்தை அறுத்து கொள்ளுகிற தகப்பன்மார் இருக்கிறார்கள். தானும் மரித்து தன் குடும்பத்தையும் மரித்து, காரணம் என்ன? கடன். கடன் நிமித்தம் வாழ்க்கையே சிதைத்து விடுகிறது. எத்தனை சம்பவத்தை நாம் இருக்கிற பகுதிகளில் கேள்விப்படுகிறோம். இதே போல உங்களுடைய வாழ்க்கை காணப்படுகிறதா? வாழ்க்கையுடைய விரக்தியில காணப்படுகிறீர்களா? அது எத்தனையோ குடும்பங்களை நான் பார்த்திருக்கிறேன். என் வாழ்க்கையில ஏன் இப்படி நடக்கிறது? நான் யாருக்கு என்ன செஞ்சேன்? ஆண்டவருக்கு உண்மையாக தானே இருக்கிறேன், ஆண்டவருக்கு உண்மையாக இருக்கிற எனக்குத்தான் இப்படிப்பட்ட பாடுகள் என்று சொல்லி நாம் நமக்குள் அழுகிறது உண்டு.
தெரிந்தவரிடத்துல சொல்லி அழுகிறது உண்டு, தேவ சமூகத்தில் அழுகிறது உண்டு. இப்படி எல்லாமே முடிந்தது என்று சொல்லி அந்த வாலிபனுடைய தாயார் அழுது கொண்டு வரும் பொழுது இயேசு என்ன செய்தார்? மனதுருகினாராம். ஆண்டவர் மனதுருகிட்டால் போதும், ஆண்டவருடைய பார்வை நம்ம மேலே இருந்தால் போதும், பரலோகத்துடைய கவனம் நம்ம மேலே ஈர்க்கப்பட்டால் போதும். நடந்தது என்ன? இயேசு பாடையை தொட்டார், அவ்வளவுதான். பாடையை தொட்ட உடனே அந்த மரித்து போன வாலிப மகன் உயிரோடு கூட எழும்பி வந்தான். ஆமென். நம்பிக்கை உயிர்த்தெழுந்தது. முடிந்து போன வாழ்க்கையில் ஆரம்பம் வந்தது. அநேகர் பார்த்து கொண்டிருந்தவர்கள் ஆச்சரியப்பட்டார்கள், வியர்ந்து பார்த்தார்கள். சிரித்தவர்களுக்கு முன்பாக, அவச்சொல்களுக்கு சொன்னவர்களுக்கு முன்பாக, அவமதித்தவர்களுக்கு முன்பாக, நிந்தித்தவர்களுக்கு முன்பாக அந்த பையனை ஆண்டவர் உயிரோடு எழுப்பினாரே, அந்த தாயாருக்கு உயிரோடு உள்ள மகனை திரும்ப தந்தாரே. இதே போல என் ஆண்டவர் தர வல்லமை உள்ளவர். நீங்கள் நினைக்கலாம், என் வாழ்க்கையில் அவ்வளவுதான், இந்த வேலை முடிஞ்சதுன்னு நினைக்கலாம், இந்த பிஸ்னஸ் முடிஞ்சதுன்னு நினைக்கலாம், என் வாழ்க்கை அவ்வளவுதான் என்று நினைக்கலாம். ஆண்டவர் ஒரு புதிய துவக்கத்தை இன்று நான் உனக்கு உண்டு பண்ணுவேன். எந்த நிலைமையில முடிஞ்சதுன்னு நினைக்கிறியோ, எந்த இடத்துல முடிஞ்சதுன்னு நினைக்கிறியோ, எந்த ஊழியம் முடிஞ்சதுன்னு நினைக்கிறியோ, அதே காரியத்தை நான் திரும்ப தர நான் வல்லமையுள்ளவர். என்னை விசுவாசி, என்னிடத்தில் வா, பரலோக கவனத்தை ஈர்க்க நீ ஆயத்தமாய் ஓடி வா. உனக்கு முடிந்ததில் ஒரு துவக்கத்தை நான் தந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். ஜெபிப்போம். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அருமை தகப்பனே, இன்றைக்கு எந்தெந்த பிள்ளைகளெல்லாம் யார் யாரெல்லாம் இதை கேட்டுக்கொண்டு முடிந்தது என்று நினைக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் ஒரு புதிய துவக்கத்தை ஆண்டவர் தருவீராக. அப்படியே தந்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசு ரட்சக நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you all.